ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to jobs campus channel. இன்னைக்கு நம்ம என்ன ஜாப் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்மியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜாப் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து யார் யார் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற முழு விவரம் இந்த வீடியோல கொடுத்துருக்காங்க. தயவுசெய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, WhatsApp, Telegram, Facebook பேஜ்லாம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் WhatsApp குரூப்ல இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். அது நிறைய பேருக்கு தெரியும், அதனால தான் சொல்றேன். ஓகேங்களா? Facebook பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் அதுலயும் கொடுத்துட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்னதுதான், ஆர்மியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஜாப் போட்டிருக்காங்க. என்னென்ன அப்படி அப்படின்னு பார்க்கலாம். சென்னையில தான் ஹெட் குவார்டர். ஓகேங்களா? சென்னையில இருக்கிற ஹெட் குவார்டர்ல இருந்து உங்களுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் போட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நெய்வேலியில பாரதி ஸ்டேடியம்ல வந்து நடக்குது. ஓகேங்களா? நெய்வேலியில இருக்கிற பாரதி ஸ்டேடியம்ல வந்து ரெக்ரூட்மெண்ட், அதாவது வந்து ரன்னிங், பிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாமே நடக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏழு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத பாத்தீங்கன்னா செவன்த் ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து பதினேழு ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நடக்குது. ஓகேங்களா? பத்து நாளுக்கு ஏழு டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணலாம். அதாவது என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடலூர், வேலூர், திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் அண்ட் பாண்டிச்சேரி டிஸ்ட்ரிக்ட்ல உங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். என்னென்ன போஸ்ட் அப்படின்றத பார்க்கலாம். Soldier technical, soldier technical ammunition examiner, soldier nursing assistant, soldier clerk, store keeper technical, soldier general duty and soldier tradesman category இருக்குங்க எல்லாருமே. இது வந்து போஸ்ட். ஓகேங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னைக்கு ஸ்டார்டிங் டேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, அதாவது முந்தானத்திலிருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான் லாஸ்ட் டேட். ஓகேங்களா? அட்மிட் கார்டு எப்போ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபதாம் தேதிக்கு மேல, அதாவது இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து நீங்க அட்மிட் கார்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரெக்ரூட்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா date and time of screening of documents, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் ஸ்க்ரூட்னி பண்றது, ப்ளஸ் உங்களோட physical fitness test, physical measurement test, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிட் கார்டில் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னைக்கு அப்படின்றது, ஏன்னா ஆறாம் ஏழாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது பாத்தீங்கன்னா, அதுல எந்த டேட்ல உங்களுக்கு அட்மிட் கார்டு, அதாவது நீங்க அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது லேட்டா போட்டிருந்தா உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு மேல வரும், சீக்கிரம் போட்டா உங்களுக்கு ஏழாம் தேதி வந்துடலாம். அதனால தான். ஓகேங்களா? பட் ஆனா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் தேதியிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிடும். ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்றத கிளியரா கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து வெக்கேஷனல் குரூப் அப்படின்னா ten plus two vocational group அப்படின்னா soldier technical, soldier nursing assistant, soldier clerk, store keeper technical கேட்டகரிக்கு வந்து நான் அப்ளை பண்ண முடியாது. பட் அதுவே நீங்க soldier ட்ரேட்மேன், soldier ஜெனரல் டியூட்டிக்கு வந்து நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு அவங்க நோட்டிபிகேஷன்ஸ் கிளியரா கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கேன் நான் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு நான் கீழே இருக்கேன் அப்படின்றவங்க அவங்க அப்பா கிட்ட வந்து, அதாவது அவங்களோட கார்டியன் கிட்ட வந்து நீங்க ஃபார்ம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஃபிடிட்டி வாங்கி போகணும். என் பையன் வந்து தாராளமா வந்து ஆர்மியில ஜாயின் பண்ணலாம், பதினெட்டு வயசுக்கு கீழே தான் இருக்கான், பட் நான் வாங்கலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஃபிடேட் அஃபிடேட் வாங்கி போகணும். ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்ல நீங்க கவர்மெண்ட், அதாவது வந்து அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் பேர் வந்து பாத்தீங்கன்னா கன்சர்ன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த சர்டிஃபிகேட் ஃபார்மேட்டும் இந்த நோட்டிஃபிகேஷன்ல இருக்கு. அப்ளிகேஷன் போற லிங்க், அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ், எல்லா விதமான சர்டிஃபிகேட்டும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. மறக்காம டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நான் ஸ்போர்ட்ஸ் மேன் நேஷனல் லெவலில் வின் பண்ணிருக்கேன் லாஸ்ட் ரெண்டு வருஷத்துல அப்படின்றவங்க ப்ரிஃபரன்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுக்கான சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். ஓகேங்களா? அதுக்கான ஒரு நோ நோட்டிஃபிகேஷன், அதாவது அந்த அப்ளிகேஷன்ஸ்லேயே கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் ஃபில்அப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. அடுத்தது வந்து யூனிவர்சிட்டி லெவலாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் லெவலாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வந்து கேண்டிடேட்டுக்கு வந்து அட்மிட் கார்டில் சொல்லிட்டாங்க ஏழாம் தேதி வரணும் அப்படின்னா நீங்கள் மிட் நைட் பன்னெண்டு முப்பதுக்கு போயிடணும். ஓகேங்களா? ஏன்னா அப்பதான் அந்த உங்களுக்கு வந்து உள்ள விடுவாங்க. இல்லைன்னா அட்மிட் கார்டு இருந்து அப்பதான் வெளில விடுவாங்க, இல்லைன்னா வெளில உள்ள விட மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது எலிஜிபிலிட்டி கண்டிஷன்ஸ், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் வந்து soldier டெக்னிக்கல் அப்ளை பண்றேன்னு வச்சுங்களேன். எனக்கு வந்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு சென்டிமீட்டர் வேணும், வெயிட் வந்து ஐம்பது, செஸ்ட் வந்து நம் நார்மல், அதாவது நார்மல் மோட்ல வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு, எக்ஸ்பென்ஷன் பண்ணால் அஞ்சு சென்டிமீட்டர் விரியணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென் பிளஸ் டூ முடிச்சிருக்கணும், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், இங்கிலீஷ் கண்டிப்பாக இருக்கணும், ஐம்பது சதவீதம் மார்க் இருக்கணும், அக்ரிகேட் அதாவது நாற்பது சதவீதம் மார்க் ஈச் சப்ஜெக்ட்ல, டோட்டலாக ஐம்பது சதவீதம் வேணும். பட் ஒரு சப்ஜெக்ட்ல நாற்பது இருந்து தமிழ்ல நூற்றுக்கு நூத்தி இரநூறுக்கு இரநூறு எடுத்திருந்தா கூட நீங்க எலிஜிபிள் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டெக்னிக்கல் அமுனிஷன் எக்ஸாமினர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சேம் ஹைட் வெயிட் தான், டென்த் டுவெல்த்தில் டென் பிளஸ் டூ பேட்டர்ன் தான், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், இங்கிலீஷ் இருக்கணும், ஐம்பது சதவீதம் மார்க் இருக்கணும், அக்ரிகேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் ஈச் சப்ஜெக்ட் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. soldier நர்சிங் அசிஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சேம் ஹைட் வெயிட் செஸ்ட்லாம் டுவெல்த் முடிச்சிருக்கணும், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும், ஐம்பது சதவீதம் மார்க் வேணும், நாற்பது சதவீதம் ஒரு ஒரு சப்ஜெக்ட்ல ஈச் சப்ஜெக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் டியூட்டியா இருந்தால் நீங்க நூத்தி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் வேணும், ஐம்பது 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 கிலோ வெயிட் இருக்கணும், எழுபத்தி ஏழுல இருந்து எழுபத்தி ஏழுல இருந்து ஒரு எண்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு மார்பு விரியணும். ஓகேங்களா? செஸ்ட் எக்ஸ்பென்ஷன் பண்ண சொல்லுவாங்க. அதுல நீங்க டென்த் முடிச்சிருக்கணும். Minimum maximum mark with forty five percentage of marks in aggregate, முப்பத்தி மூணு சதவீதம் டோட்டலா வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்கணும் மார்க், முப்பத்தி மூணு சதவீதம் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்ல இருக்கணும் அப்படின்னு மினிமம். அப்புறம் soldier ட்ரேட்மேன், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஹைட் வந்து நூத்தி அறுபத்தி ஆறு இருந்தாலே போதும், நாற்பத்தெட்டு கிலோ இருந்தாலும் ஓகே தான், எழுபத்தி ஆறுல இருந்து எழு எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் நீங்க மார்பளவு இருக்கணும். ஓகேங்களா? விரிஜலை எண்பத்தி ஒன்று, நார்மலா வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஆறு. இதுக்கு நீங்க எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். பட் இது வந்து பாத்தீங்கன்னா store keeper, house keeper, mess keeper, அதாவது சாப்பிட்ற டேபிள்லாம் துடைக்கிறது அந்த மாதிரிலாம். இல்லை டென்த் பாஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Soldier clerk, store keeper technical, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டு நூத்தி அறுபத்தி ரெண்டு இருந்தாலே போதும், ஐம்பது கிலோ வெயிட்டு, எழுபத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆர்ட்ஸ், காமர்ஸ், சயின்ஸ் குரூப் இருந்தாலே ஓகே தான். டோட்டலா அறுபது சதவீதம் மார்க் இருக்கணும். ஓகேங்களா? பட் ஈச் சப்ஜெக்ட்ல ஐம்பது சதவீதம் மார்க் கண்டிப்பா கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நீங்க ஐம்பது சதவீதம் mark in English, maths, accounts, book keeping in class twelfth is mandatory அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்து காம அக்கௌண்ட் மேக்ஸ், அக்கௌண்ட்ஸ், இங்கிலீஷ்ல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் மார்க் கம்பல்சரி. ஓகேங்களா? Book keeping in class twelfth அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸ்டோர் கீப்பர், கிளர்க் எல்லாத்துக்கும் அப்ளை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் குரூப் பார்க்கலாம். இது வந்து ஒன்றும் இல்லை, ஏஜ் குரூப்பே நம்ம மேக்ஸிமம் பார்க்கலாம். soldier, டெக்னிக்கல் soldier எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழரை வயசு, அதாவது பதினேழு வருஷம் ஆறு மாசத்துல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள இருக்கலாம். பட் ஜென்ரல் டியூட்டிக்கு மட்டும் நீங்க இருபத்தோரு வயசுக்குள்ள மட்டும் தான் இருக்க முடியும். ஓகேங்களா? ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இந்தியன் ஆர்மியில கிடையாது. கிளியரா நோட் பண்ணிங்க, ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இந்தியன் ஆர்மியில கிடையாது. இருபத்தோரு வயசு அன்மேரிட் அதர் கண்டிஷன்ஸ் இது பாருங்க. For the candidate below age twenty one Indian Army will be enrolled only unmarried candidate அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிளியரா அன்மேரிட் கேண்டிடேட் இருபத்தொரு வயசுக்குள்ள இருக்கவங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டேட்டோக்கெல்லாம் rules and regulations, permanent body tattoo on any other parts of body not acceptable and candidate will barred from the other selections அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதை பத்தி நீங்க கேட்க மாட்டீங்க, மேக்ஸிமம் கொடுத்துட்டாங்க. அதாவது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணணும் முதல்ல நீங்க அப்ளிகேஷன்ஸ் பண்றதுக்கு முன்னாடி. எந்த வெப்சைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W dot join Indian join Indian army dot N I C dot in இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தேவையில்லை. பட் நான் அப்ளிகேஷன்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு தேவைப்பட்டா அப்படின்னா நீங்க கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா கொடுக்கலாம். ஓகேங்களா? பட் அதுக்கான தேவை இருக்காது, ஏன்னா கிளியரா இருக்கும் அவங்க இந்தியன் ஆர்மியில கொடுக்குறது. இந்த வெப்சைட்ல போயிட்டு இதை கிளிக் பண்ணாலே வெப்சைட் ஓப்பன் ஆயிடும். Apply login link to J C O or O R enrolment, அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ், அப்புறம் கண்டினியூ கொடுங்க, அப்புறம் ஃபில்அப் உங்களோட டீட்டெயில்ஸை ஃபில்அப் பண்ணி சேவ் கொடுங்க. ஓகேங்களா? சேவ் கொடுத்துட்டதுக்கு அப்புறம் திருப்பி நீங்க கொடுத்த அந்த registrations I D login password வரும். அப்புறம் டேஷ்போர்டு ஓப்பன், என்ன கேட்டகரிக்கு அப்ளை பண்ணி நீங்க எலிஜிபிளா அப்படின்றத முதல்ல பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா நீங்க ஃபில்அப் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயே தெரிஞ்சிடும் நீங்க எலிஜிபிளா இல்லையான்ட்டு. ஃபில்அப் பண்ணோன்னே எலிஜிபிளா இருந்தால் அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஃபில் பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்துலயுமே சேவ் கண்டினியூ. உங்களோட அதாவது வந்து ஸ்போர்ட்ஸ் என்சிசிலாம் வச்சு அதையும் ஃபில்அப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் எஜுகேஷன் ஆட் பண்ணுங்க. எஜுகேஷன் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் மார்க்கு பர்சன்டேஜ் எந்த ஸ்கூல் படிச்சா அப்படின்ற இன்ஃபர்மேஷன்ஸ் கேட்கும், அதுவும் அப்ளை பண்ணுங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் சப்மிட் now. இதை பத்தியான வீடியோ வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து எனக்கு ஒரு நூறு லைக்ஸ் வந்துன்னா கண்டிப்பா நான் வந்து எப்படி அப்ளை பண்ணணுன்றது அப்படின்னு சொல்லுவேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் லாகின் பண்ணதுக்கப்புறம் ten to fifteen days prior first day of the rally to download the print and admit card அப்படின்னு அவங்க கிளியரா கொடுத்துட்டாங்க. தமிழ்ல கொடுத்துருக்காங்க. சில பேருக்கு ஆங்கிலம் வராதவங்க தமிழ்ல படிக்கலாம். ஓகேங்களா? பிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் ஒன்னு புள்ளி ஆறு கிலோமீட்டர் ஓடணும் அஞ்சரை நிமிஷத்துக்குள்ள குரூப் ஒன்று. அதுக்கப்புறம் அஞ்சுல அஞ்சரை அஞ்சுல இருந்து நாற்பது, அதாவது அஞ்சு முப்பத்தொன்னு அஞ்சு நிமிஷம் முப்பத்தொரு செகண்ட்ல இருந்து அஞ்சு புள்ளி நாற்பத்தஞ்சு செகண்ட்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க் கொடுத்துருக்காங்க. குரூப் ஒன்னுக்கு அறுபது மார்க், நூத்தி அறுபது மார்க்குக்கு. அதுக்கப்புறம் குரூப் டூக்கு வந்து நாற்பத்தெட்டு மார்க். பீம் புல்லப்ஸ் எடுக்கணும், பத்து புல்லப்ஸ் எடுத்தா நாற்பது மார்க், ஒன்பது புல்லப்ஸ் எடுத்தா மூணு, எட்டு புல்லப்ஸ் எடுத்தா இருபத்தி ஏழு, ஏழு புல்லப்ஸ் எடுத்தா இருபத்தி ஒன்று, ஆறு புல்லப்ஸ் எடுத்தா பதினாறு, அதுக்கு கீழே எடுத்தா ஃபெயில். நைன் ஃபீட் டிச் வந்து இது குவாலிஃபைடு தான், இதுக்கு மார்க் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா above minimum prescribed standard as do not guarantee selections அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பை சான்ஸ் சேஞ்ச் கூட பண்ணலாம், கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா அப்படின்ற ஒரு அவங்க கண்டிஷன் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கு, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் பிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் பத்தி. அதுக்கப்புறம் கிளர்க் கேட்டகரியா இருந்தால் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கொஸ்டின் இருக்கும். ஓஎம்ஆர் ஷீட்ல தான். Separate subjective answer sheet will be used in English sections அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? No separate letter will be sent to the candidates. எதுவும் லெட்டர்லாம் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே மெயில் ஐடி தான். நெகட்டிவ் மார்க் would applicable இந்த காமன் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? தயவு செய்து அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்றதுக்கு முன்னாடி இருபது இருபத்தஞ்சு வாட்டி ஃபில் பா செக் பண்ணுங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை படிங்க. அது மட்டும் இல்லை, சேவ் கொடுக்கறதுக்கு முன்னாடி தயவு செய்து படிங்க. Printed with laser printer on good quality paper, நல்ல பேப்பரில் பிரிண்ட் எடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நார்மல் பேப்பரில் பிரிண்ட் எடுத்து, அப்புறம் ஃபோட்டோகிராஃபு எல் எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்றது, அதுக்கப்புறம் எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்ஸு, அந்த கன்சென்ட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா கன்சென்ட் சர்டிஃபிகேட் அது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். இங்கிலீஷில் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ராணுவத்துக்குன்றது வந்து மத்திய அரசாங்க வேலை, அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாது, வர்றவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும், இங்கிலீஷ் ஹிந்தி தான் தெரியும். அதனால அதை எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஸ்கூல் கேரக்டர் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் கேரக்டர் சர்டிஃபிகேட்டு ஓகேங்களா, பிரின்சிபல் கிட்ட இல்லைனா முனிசிபல் கார்பரேஷன்ஸ் கிட்ட கூட வாங்கிட்டு போகணும். அன்மேரிடு சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். எல்லா சர்டிஃபிகேட்டுமே அவங்க நோட்டிஃபிகேஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட் இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நான் எங்கள் அப்பா வந்து ஆர்மியில் இருக்காரு, ரிட்டையர்ட் ஆயிட்டாரு அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. என்சி சர்டிஃபிகேட் இருந்தால் எடுத்துகிட்டு போங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அப்புறம் எஸ் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க. அப்ளிகேஷன் கூட ஃபில்அப் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட்டு கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க கண்டிப்பாக ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட் இருந்தால். ஓகேங்களா? நான் சொன்ன பார்த்தீங்களா அந்த கன்சர்ன் சர்டிஃபிகேட் சொல்லிட்டு ஒன்று பேரண்ட் கொடுப்பாங்க, அப்பா வந்து என் பையன் பதினேழரை வயசுக்குள்ளே போகலாம் அப்படின்றது, அதுதாங்க இந்த சர்டிஃபிகேட் தான். ஒன்றுமே இல்லை, நார்மல் தான். நீங்கள் என்ன caste, permanent address, postal address என்ன அப்படின்றது. ஓகேங்களா? அவங்களோட ஃபார்ம் டூ முதல் இந்த சர்டிஃபிகேட் தான். ஓகேங்களா? மேக்ஸிமம் நான் எல்லாத்தையும் கவர் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன். பை சான்ஸ் எதனா டவுட் இருந்தால் இது பாருங்க, அன்மேரிட் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப திருமணம் ஆகவில்லை என்ற சான்றிதழ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது தாசார் கிட்ட தான் வாங்கணும், இல்லை சர்பஞ்ச் அப்படின்னா இல்லை கிராம பிரதான் அவங்க கிட்ட வாங்கிக்கலாம். நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா தாசில்தார் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அஃபிலிட் நோட்டிஃபிகேஷன்ஸ், என் பையன் இந்த மாதிரி நான் பண்ணலாம் அப்படின்றது வந்து ஒரு சர்டிஃபிகேட். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. பை சான்ஸ் வந்து உங்களுக்கு எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட்ஸ், வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்கள் எப்போன்னா கேட்கலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. யார் யாருக்கு இராணுவத்தில் போகணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்களோ தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதில் எதனா டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். ரொம்ப ரொம்ப thanks. இதோட ஒரு பெட்டரான ஜாப்ல நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோக்கு லைக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த இந்தியன் ஆர்மிக்காக நிறைய பேர் வெயிட் பண்றீங்க. உங்களுக்கு வந்து நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். பார்க்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்க. இந்த வீடியோ லைக்ஸ் பண்ணுங்க. மினிமம் ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு இரநூறு லைக்ஸ்குள்ள வந்தால் கண்டிப்பாக நான் எப்படி அப்ளை பண்ணுன்ற வீடியோவை கண்டிப்பாக போடுவேன். ரொம்ப ரொம்ப thanks. இதோட பெட்டரான ஜாப்ல நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம்.